காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்த ஜம்பு மலசாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில மாதம் ஆகஸ்ட் 27, 2025. நாள் சமநோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம். ருது வருஷ ருது. திதி வளர்பிறை சதுர்த்தி மாலை 3:44 வரை, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் அஸ்தம் காலை 6:04 வரை, பின்னர் சித்திரை. யோகம் சுபம் மதியம் 12:34 வரை, அதன் பின் சுப்ரம். கரணம் பத்திரை மாலை 3:44 வரை, பிறகு பவம். காலை 4:48 வரை, பிறகு பாலவம். சூரிய உதயம் 6 மணி, சூரிய அஸ்தமனம் 6:19. சந்திரோதயம் 9:02, சந்திர அஸ்தமனம் 9 மணி. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 1:45 முதல் 2:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. அபிஜித் காலம் இல்லை. அமிர்த காலம் காலை 1:36 முதல் 3:22 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 4:25 முதல் 5:13 வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். அசுப நேரங்கள். ராகு காலம் மதியம் 12:10 முதல் 1:42 வரை. யமகண்டம் காலை 7:33 முதல் 9:05 வரை. குளிகை காலம் காலை 10:38 முதல் 12:10 வரை. துர்முகூர்த்தம் காலை 11:45 முதல் 12:34 வரை. தியாஜ்யம் மதியம் 2:57 முதல் 4:46 வரை. இன்றைய விசேஷங்கள். விநாயகர் சதுர்த்தி, அரசு விடுமுறை நாள். சதுர்த்தி விரதம் இன்று. சுபமுகூர்த்தம் இன்று. மதுரை சொக்கர் நாரைக்கு முக்தி அருளிய நாள். இன்றைய ராசிபலன். மேஷம் ஜெயம், ரிஷபம் மறதி, மிதுனம் சுகம், கடகம் உயர்வு, சிம்மம் நட்பு, கன்னி அமைதி, துலாம் புகழ், விருச்சிகம் ஆதரவு, தனுசு பெருமை, மகரம் சுபம், கும்பம் செலவு, மீனம் போட்டி. சந்திராஷ்டமம் பூரட்டாதி. சூரிய ராசி சிம்மம், சந்திர ராசி கன்னி. ஆகஸ்ட் 27 இரவு 7:21 வரை கன்னி, பின்னர் துலாம். இன்றைய கிரக நிலைகள். மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் சந்திரன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரசனி.
குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கேற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். பொன்மொழிகள்: பெண்ணை கௌரவிக்கப்படாத வீடு அழிவதோடு அந்நாடும் வீணாகிவிடும். சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: தினசரி ஒரு பேரிக்காய் சாப்பிட்டு வர இதய படபடப்பு நீங்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.